அண்ணா முடி வெட்டணும்.
உட்கார். எப்படி போகிற தலை ஹேர் கட் பண்ணலாம்?
அண்ணா இந்த பக்கம் லைட்டாக எடுத்துருங்க, பங்கு இருக்கணும் பின்னாடி, நல்லா சூப்பராக ஸ்டைலாக.
ம்
ஓகே, நல்லா சூப்பராக பண்ணி விடுங்க.
அதாவது இப்போ ரெண்டு பக்கமும் எடுத்துடணும்.
ஆமாம்,
பேக்கில் அப்படியே அப்படியே விடணுமா, லைட்டாக கட் பண்ணலாமா?
இல்லை அப்படியே விட்டுருங்க, நல்லா கொண்டை போடுற மாதிரி இருக்கட்டும் பின்னாடி.
புள்ளிங்க மாதிரியே இருக்கும்.
ஆ,
எவ்வளோ நாள் ஹேர் தலை இது?
இது ஆறு மாதமாக வெட்டுறதுங்க.
ஆறு மாதமா. எந்த ஹேர் ஸ்டைலுக்கும் பர்டிகுலராக வளர்த்தீங்க வளர்த்தீங்களா இல்லை வேறு ஏதாவது ரீசன் இருக்கா இந்த லாங் ஹேர் வளர்த்ததுக்கு?
இல்லை ஆசை வளர்க்கலாம் அப்படின்ட்டு.
வீட்டில் எதுவும் சண்டை போடலையா?
ஆஹா, வீட்டிலலாம் எதுவும் சொல்லல.
முடியாத ஹேர் ஃபால் எதுவும் இருக்கா உங்க ப்ரோ உங்களுக்கு?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஹேர் ஃபால் எதுவும் இல்லை. இப்போ ஹேர் வந்து வளர்த்தீங்க, இப்போ பர்டிகுலராக நார்மலாக இந்த ஹேர் கட் வெட்டணும் ஆசை வந்துச்சு வெட்டுறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே. போலீஸ்லாம் எதுவும் ரோட்டில் போகும்போது எதுவும் கூட்டு மடக்கி எதுவும் சொல்ல?
ஆஹா, இன்னும் இது வரைக்கும் எதுவுமே இல்லை.
Okay okay. So எவ்வளோ லாங் hairstyl வச்சுக்கான்னு பாருங்கள். இந்த ஹேர்லாம் இப்போ வெட்டி அப்படியே ஆளே மாற்ற போகிறோம். எனக்கு தெரிஞ்சு சைடில் மட்டும் தான் வெட்ட போகிறோம், ஃப்ரண்ட்டில் மீடியமாக வெட்ட போகிறோம், பேக்கில் அப்படியே தான் இருக்கும் போதும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி விட போகிறோம். ஸோ ஃபைனல் டிச்சில் வீடியோ எப்படி எடுத்து போகிறோம். வீடியோ எபிசோட் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம டெலிகிராம் சேனல் எங்கே கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கிங்க அதுலேயும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கோடு எடுத்துக்கலாம். ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தான் வரும், ஆனால் பட் இது கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும் இந்த ஹேர் கட்டு. ஃபஸ்ட் நம்ம ஃபோர் எம்எம் போட்டு நம்ம எடுக்கலாம் சைடு. இப்போ நம்ம ஒன் பாயிண்ட் வச்சு சைடில் மட்டும் எடுக்க போகிறோம். தம்பியா கட்டிங்கா ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கேன், பண்ணிக்கிறியா?
ஆமாங்க.
மொட்டை அடித்தா ஃப்ரீ, ஹேர் கட் பண்ணால் காசு.
ம்.
மொட்டை அடிச்சிடலாமா? ஃப்ரீ மொட்டை.
இல்லைங்கண்ணா, கட்டிங்கே போதும்.
இல்லை நான் மொட்டை அடித்து ஒரு நூறுரூவா உனக்கு தரேன், மொட்டை அடிச்சுக்கிறியா? வேண்டாமா?
இல்லைண்ணா.
இல்லை ஐநூறுரூவா தரேன்.
இல்லைண்ணா, கட்டிங்கே பண்ணிக்கிறேன், வேணாங்கண்ணா.
இல்லை ஆயிரரூவா? ஏய் ஆயிரரூவா தரேன்னு சொல்லி வேணாம்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்குது. முடிதான் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை தானே? சரி ஓகே, இந்த பக்கமும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ பேக்கில் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த முடியை லைட்டாக லெவல் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். பிள்ளைங்க மாதிரி நீட்டாக தான் விட போகிறோம், அதை நம்ம லெவல் பண்ணி விட போகிறோம். இந்த அளவு மட்டும் கம் பண்ணிடுறோம். ஸோ இந்த முடியை வந்து கொஞ்சம் இப்படி வாரனால கொஞ்சம் ஒரு மாதிரி குஃப்னு தெரியுது. நம்ம இங்கே சைடில் மட்டும் லைட்டாக வெட்ட போகிறோம். ஸோ இப்போ மேலே இருக்க முடியை கீழே எடுத்து விட்டோம். இப்போ ரொம்ப லென்த்தாக இருக்குது, இதை நம்ம லைட்டாக கம்மி பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ ஃப்ரண்ட் வந்து இவ்வளோ லென்த் இருக்குது. இவ்வளோ எவ்வளோ தூரம் இப்போ குறைச்சிக்கலாம்?
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு.
இவ்வளோ?
ஆ,
ஓகே, இந்தளவு நம்ம குறைக்க போகிறோம். மேலே வந்து நம்ம முடி கம்மி பண்ண போகிறோம். கம்மி பண்ணிட்டு தூக்கி நிப்பாட்டுற மாதிரி கேட்டார். எப்படி ப்ரோ மேலே நிற்க வைக்கலாம்?
மேலே அப்படியே ஷார்ட் பண்ணிட்டு நிற்க வச்சுருங்க.
கொஞ்சம் ஷார்ட் பண்ணி மேலே நிற்க வைக்க போகிறோம்.
ஆ,
இது ரொம்ப லாங்காக இருக்குது, செட் ஆகலை. முடி குறைச்ச பிறகு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஏதாவது தெரியுதாப்பா?
நிறையா தெரியுதுண்ணா. முடி நல்லா ஃபுல்லாக இருக்கும்போது பொண்ணுங்களாம் சிரிக்குதுங்க பார்த்து பார்த்து.
நான் நல்லா இருக்குன்னு சிரிக்கிறாங்களா, நல்லா இல்லைன்னு சிரிக்கிறாங்களா?
அதே தெரியல, எனக்கே கேவலமாக தான் இருந்துச்சு. சரி, இப்போ வெட்டும் போது தான் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா?
ஆ, என் மூஞ்சி என் மூஞ்சா இதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கு.
இன்னும் கம்மி பண்ணி ஒன்று செட் பண்ண பிறகு ஃபைனல் டேஸில் பாரு எப்படி இருக்குன்னு.
சரிண்ணா, மூஞ்சில் இப்போ தான் ஏதோ ஒரு ஒளிவட்டம் தெரியுது.
யார் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையா, உங்கள் அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்லப்பா, இப்போ தான் நம்ம பையன் மனுஷன் மாதிரியே மாறி இருக்கான், பார்க்கறதுக்கு நல்லா டீசெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம் சொல்லுவாங்க. ஷார்ட்டு.
அது ஒன்றும் இல்லைண்ணா,
ம் ஸோ லைட்டாக பல்ஸ் சிறு போடுறோம். ஓகே தலா, ஹேர் கட் பிடிச்சி.
சூப்பராக இருக்குண்ணா.
ஸோ உங்கள் எவ்வளோ பேருக்கு இந்த ஹேர் கட் பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங். நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம், அதே ஜாயின் பண்ணிக்கோங்க.